தலைவா.
Sing in the rain.
Oh my God.
I am swimming in the rain. I want more in the rain. I want more in the rain. இந்த ராமசாமி ஆலயக்கடை எப்படி இருக்கு, என்ன இருக்கு? உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அடடா. அதாவது முதல்ல சுந்தரண்ணன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் முதல்ல புரட்சி தலைவருடைய இதயத்தில் வாழ்ந்த இதயக்கனியாக திகழ்ந்த அருமை ஐயா ஏஜிசி அவர் பாதம் தொட்டு அவரை முதல்ல நான் வணங்குற நேரத்தில், அதாவது இந்த கேங்கர்ஸ்ங்கிற படத்தை, இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை ரொம்ப அருமையான இடத்துல இருந்து துவங்கியிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்க. உங்க முன்னால் அதை ஆரம்பிக்கிறது வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து ஒரு மீடியா மாதிரி அது. இந்த கேங்கர்ஸ் அருமையான ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை இந்த உலகம் பூரா நீங்க கொண்டு சேர்த்தீங்க. வேற ஒரு விண்ணுலகத்துக்கெல்லாம் கொண்டு சேர்த்துருவீங்கன்னு நம்பிக்கைகள் நிறையா இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இதுல என்னன்னா, கிட்டத்தட்ட நானும் சுந்தர்ஜி அண்ணனும் ஒரு 15 வருஷமா நாங்க சேரல. எவன் பிரிச்சு வச்சானோ எவன் தள்ளி வச்சான்னு தெரியல. அது சரி, பிரிச்சு வைக்கிறதுக்கு ஆளா இல்லை நாட்டுல. ஒரு 4 பேர் ஒன்னா போனாவே 2 நிமிஷம் பாப்பாத்தானே 4 பேரும் ஒன்னா போறாங்க.
கரெக்டா சொன்னீங்க சார்.
இல்லாட்டி 4 திசையிலும் திருப்பி விட்டு போயிடான் நம்ம ஆளு. நம்ம ஆளுக்கு அவனை திறமை இருக்கு. சேர்த்து வைக்காதானா சேர்த்து வைக்கிறானா இல்லையோ, பிரிச்சு வைக்கிறதுல பெரிய இல்லைங்க நம்ம ஆளு. அங்க போய் ஒரு பாலை போடுவாங்க, அதே பந்தை இங்கேருந்து போடுவாங்க. நீ அரசியலில் பார்த்துருப்பீங்க, சில பேட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்னங்க உங்களை பற்றி இப்படி கேட்குறாங்களே, உங்கள் அபிப்பிராயம் என்ன? அது எப்படி கேட்கறது? கேட்கும்போது எப்படி பார்த்துருப்பீங்க, பேட்டியில் பார்த்துருப்பீங்க. சார் நீங்கள் வந்து ரொம்ப வர வர உங்களுக்கு திமிரு அதிகமாகி போச்சாப்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? சின்ன பிள்ளையில போட்டு விடுங்க அதுக்கு பேர். அது மாதிரி உலகத்தில் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி இடையில ஏகப்பட்ட நாட்கள் நாங்கள் பிரிஞ்சது வந்து 15 ஆண்டுகளுக்கு பிரிஞ்சது வந்து எங்களுக்கு வந்து பெருசாக தெரியல. ஆனால் நேற்று பண்ண படம் மாதிரியே இருக்குது. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து பண்ண படம் ஒரு வின்னர் படத்தில் சேர்ந்த மாதிரி இந்த படத்தை சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கின்றத என்னால் சத்தியமாக சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அது சுந்தர்ஜி அண்ணன் கூட சேரும்போது அது அருமையான ஒரு காம்பவுண்டு. அவர் கூட இருக்க டெக்னீஷியன்ஸ் பூராமே அருமையான ஆட்கள். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலி, ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், அவர் கூட இருக்க அசிஸ்டண்ட்டு வெங்கடு, மனோ, பத்ரி, இந்த மாதிரி இந்த கேமராமேன் ஒரு நம்ம கிச்சா, இப்படி எல்லாருடைய உழைப்பும் பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க் வந்து இவர்கிட்ட தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகரில் வந்து கொஞ்சம் கம்மி தான். பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரவிக்குமார் பண்ணுவார், பி வாஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் அதிகமாக எனக்கு பண்ணுறது வந்து ரொம்ப தமிழ் திரையுலகத்தில் சுந்தர்ஜி அண்ணங்கிறத நான் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் என்னால். என்ன காரணம்னா என்னுடைய பல்ஸ் அவர் கண்டிப்பாக தெரியும். அவர் எதை போட்டால் எதை போடலாம் அப்படிங்கிறத அவரே கண்டுபிடிச்சி வச்சுருப்பார். இப்படி இந்த ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரசித்து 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 பண்ணியிருக்கோம். இல்லை வெங்கட் என்னுடைய தம்பி அசோசியேட் டைரக்டர் சொன்ன மாதிரி, இல்லை எப்படி இந்த படத்தில் நாங்கள் இது பண்ணோம்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அவர் அதை பேசி வச்சிருப்பார் அவர். அதே மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சிருப்போம். இதில் ஒவ்வொரு காட்சியும் அமைகிறது வந்து ரெண்டாவது விஷயமா இருந்தால் கூட, இது சும்மா பேசினா பேசி முடிச்சு இம்மிடியட்டாக 35 நாளில் அந்த படத்தை நாங்கள் முடிச்சோம். இது ஏன் இவ்வளோ சீக்கிரம் இந்த படம் முடிச்சு எப்படி நடந்துச்சுங்கிறது கடவுளுக்கு தான் தெரியுது. இதுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்தது ஐயா ஏஜேசி அவர்களும் நம்ம மதன் சார் அவர்கள், அந்த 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 ஐயாவுடைய அந்த புனித தயாரிப்பாளருடைய அந்த கூட்டமே சேர்ந்து எங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்து.